தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கல்லூரியில் கலக்கும் சீமான் ஒரே நாளில் 100க்கும் மேற்பட்டவர்கள் இணைந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்ற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். கல்லூரிகளில் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சுங்கிறது தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருந்து சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தை பார்க்க முடியல. அதுக்கு காரணம் என்னென்னா, கல்லூரிகளில் அரசியல் பேசக்கூடாது அப்படிங்கிறதும் அரசியல் தலைவர்களை அழைப்பதும் தவிர்க்கணும் அப்படின்ட்டு பல உத்தரவுகள் போட்டு அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த கருத்துக்கள் சென்றடையக்கூடாதுங்கிறதுல மிகவும் தீவிரமாக இந்த திராவிட கட்சிகள் வந்து செயல்பட்டுட்டு இருந்தாங்க. அதன் காரணமாக வந்து அண்ணன் சீமான் அவர்களையும் நேரம் அவ்வளோவா இல்லாததால் நிறைய கல்லூரிகளுக்கு செல்லவில்லை. ஆனால் அவருடைய பேச்சு அப்படிங்கிறது வந்து வலைதளத்தில் எப்போவுமே இருந்துகிட்ருக்கு. அதை பார்க்கக்கூடிய மாணவர்கள் தன்னார்வலாக வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிட்ருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் தமிழக மாணவர் எழுச்சி பேரவையின் தலைவர் ஆ. ஜான்பால் தினகரன் முன்னிலையில் சென்னையில் உள்ள பல்வேறு கல்லூரிகளை சார்ந்த மாணவ மாணவியரும் 100க்கும் மேற்பட்டோர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை நேரில் சந்தித்து நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மற்றும் மாணவர் பாசறையில் தங்களை இணைத்து கொண்டுள்ளனர். இவர்கள் வந்த இந்த நிகழ்வுங்கிறது ஒரு வரலாற்று சம்பவம் தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, அத்தனை பேரும் இதற்கென்று தனியாக ஒரு வாகனம், அவர்கள் வந்து ஒரு பஸ்ஸை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த பஸ்ஸு முழுக்க மொத்த பேரும் வந்து அண்ணன் சீமான் அவர்களை நேரடியாக சந்தித்து இந்த மாதிரி கட்சியில் இணைந்தது மட்டும் இல்லாமல் நாங்கள் பொறுப்பெடுத்து ஒரு வேலை செய்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் இது பார்க்கப்படுகிறது. இது முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்தியலுக்கு கிடைத்த வெற்றியாக தான் பார்க்கப்படுகிறது. இது போல் திராவிட கட்சிகளில் இணைந்த வரலாற்றே கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கொள்கை ரீதியாக இருக்கக்கூடிய கட்சியில் மட்டும்தான் இந்த மாதிரி தேடி வந்து சேர்வது, மக்களுக்கான தேவை எதுன்னு புரிஞ்சு நடந்துக்கிறது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தொடர்ச்சியாக நடக்கும். மற்ற இடங்களில் இது நடப்பதுங்கிறது சாத்தியமே இல்லை அப்படின்னு தான் நம்ம பதிவு பண்ணி ஆகணும். மேலும் இந்த மாதிரி தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் இளைஞர்கள் இணைவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் வந்து பதிவிட்டுருங்க.